கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் எல்லை கோர்ட்டில் கேஸ் யாருக்கு? வாடா தம்பி வானே. என்னப்பா கோர்ட்டில் கேஸ்? என்ன கேஸ்?
கேஸ் ஏற்கனவே வந்து நம்ம பேசிட்டு போயிட்டு
காலம்னு சொல்லலாம். ஒருவர் ஒருவராய் பிறந்தோம். யாருக்கெல்லாம் கேஸ்?
3 பங்காளிங்க, பெரியப்பா பசங்க.
அண்ணன் தம்பிகளுக்கு. அதுதான் ஒருவர் ஒருவராய் பிறந்தோம்.
ஒருத்தன்
எல்லாம் ஒரு கோடியில பிறந்த மலர்கள்.
ஒருத்தன் கொடுக்குறதும் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஆனால் இதை ஏதாவது வரமாட்டேங்குது.
ரெண்டு பேருடைய பொம்பளைகளும் குழப்பத்தை உருவாக்குவா. பிரச்சனையை காட்டி சொத்துக்களில் குழப்பம் நடக்கு. இதை சமாதானமா பேசி முடிச்சு தந்தா போதுமா?
முடிச்சு
கால் ஒன்று வா அடிப்போம்ப்பா. பேச்சுக்கு வராங்க. வாப்பா வாப்பா இந்தா கலந்து பேசி ரெக்கார்டை உருவாக்கி சொத்தை வாங்கி தந்துடுறேன். ஆனால் அந்த சொத்தை நீ ஆளக்கூடாது, விலைக்கு வித்துறணும்.
வேலைக்கு
உடனே செய் போ. அதே கோயம்புத்தூர் எல்லை கிட்னி ப்ராப்ளம், நெஞ்சு வலிக்கு. ஆ ஆ ஆ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இவளுடைய பேர் 2 ஆஸ்பத்திரியில் இவளுடைய நேம சீனியர்ல எழுதி வச்சிருக்காங்களே.
ஒரு ஹாஸ்பிட்டல்
இன்னொரு ஆஸ்பத்திரி தெரியுது, யார் அது? புதுசாக போய்கிட்டு இருக்கீங்களா?
ஒரு ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு.
2 மருத்துவமனையில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு கணக்கில் இருக்கு. இன்னொரு ஆஸ்பத்திரியில் கொஞ்சம் பதிவு செய்யுங்கள். 2இல் 1இல் உங்களுக்கு ஒரு கிட்னி கிடைக்கப்படும். அதுக்கு 3.5 மாத கால அவகாசம். புரியுதா? அரசு உத்தரவோடு தெளிந்த கிட்னியாக கிடைக்கும். அதில் குணமாக்கி 27 ஆண்டுகள் உயிரோட வாழ வச்சு தாரேன். கால் ஒன்று. மகாராஜன் உலகை 2026 10வது மாதத்துக்குள் இந்த கிட்னி சம்பந்தமான விஷயத்தில் எல்லா தெளிவுகளும் பூரண ஆரோக்கியமும் ஆயுள் நிவாரணமும் தெளிவாக நடக்கும். அதிலிருந்து 5 ஆண்டுகள் பிறகு இந்த மகள் பிரிட்டிஷ் தேசத்தில் போய் மருத்துவத்துறையை நாடி பல கோடிகள் சம்பாத்தியம் செய்து வருவாள். நான் உத்தரவிட்டு உனக்கு இப்போ மெடிக்கல் சீட்டு கிடைச்சாச்சு. இதுக்கு அங்கிட்டு இன்னும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு பிரிட்டிஷில் போய் நீ மேல் படிப்பு படித்து வெற்றியாகி வருவ. அங்கேயே உனக்கு ஒரு கணவன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்பொழுது என்னை நீ நாடுவாய். நான் அதை வேண்டாம் என்று தடுத்து நிறுத்துவேன். அதற்கு பிறகு தூய tamil படைத்த செந்தமிழ் நாட்டு மகனை உனக்கு நான் மனம் முடித்து வைப்பேன். கால் ஒன்று வரலாம். நீ உட்காருக்கா. கர்மசாமிக்கு இந்தா தாய் நலமும் காக்கப்படுகிறது, உன் நலமும் சேர்க்கப்படுகிறது. இந்தாம்மா, நினைத்தபடி உனக்கு மாற்று கிட்னி கிடைக்கும். 3 மாத கால அவகாசத்தில் வெற்றியான செய்தியோடு என்னை காண்பீர்கள். கால் ஒன்று வரலாம். நீங்க கால் ஒன்று வாங்க. ஏமாற்றம் தாண்டா இன்பமே. நேர்மை தவறாதவன் உன் கணவன். பக்கத்துல வாடா. நேர்மை தவறாதவன் உன் கணவன். பிறருடைய பணம் 100 ரூபாய் பணம் கூட நம்ம கையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒருவன் நம்மளை வந்து கேட்கக்கூடாது, அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையில்லை என்று சத்திய கோலத்தோடு வாழக்கூடியவன். ஆனால் அவனுடைய பணத்தை ஒருத்தன் ஏமாத்திட்டான். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையாடா? தொழிலுக்காக நீங்கள் கூட்டிய பணத்தில் பகுதி பணம் இப்பொழுது ஏமாற்றப்பட்டிருக்கிறது. அவனுடைய மனநிலைகள் ஏமாற்றக்கூடியவனா அல்லது எதையும் பேசி சமாளிக்கிறானா அப்படிங்கிற ஒரு உண்மையை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சட்டப்படி போட்ட அக்ரிமெண்ட் படி உங்களுக்கு டூல்ஸ், அதாவது மெட்டீரியலை பூரா கொடுத்துட்டு என் பணத்தை மட்டும் தான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் அதை அவன் வாங்க மறுத்து கோர்ட்டில் சந்திப்போங்கிற நிலைமையில இருப்பான். ஏமாற்றக்கூடியது நீங்க தான். அப்படி ஒரு ஏமாற்றம் வராம காப்பாற்றி உங்க பணத்தை வாங்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவாங்க. வேற என்ன வேண்டும்?
அதை விட பெரிய ஸ்கூலாக ஆரம்பிக்கணும் சாமி.
பக்கத்துல வரணும். 1 2 ரெகக்னைசேஷன் யார் பேர்ல வாங்கலாம்?
ரெண்டு பேர் பேர்
நீ என்ன படிச்சிருக்கிற?
நான் பிஏ பிஎட் முடிச்சேன்.
1 2 3 4 5 6 7 ப்ராக்டிகல்ஸ். நீ?
நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்.
சரி, கொஞ்சம் கண்ண மூடுங்க, நான் கேட்குறேன். இப்போ இன்னும் 6 மாதத்தில் புதிய ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டிய அந்த சக்தியும் அரசு உத்தரவையும் நான் உங்களுக்கு பெற்றுத்தரேன். ஆரம்பிக்கலாம், அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும்.
இவர் வேலையை விட்டுட்டு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா சாமி?
இப்போதைக்கு அந்த முடிவு எடுக்க வேண்டாம். பொறுமை வேண்டும், சகிப்பு தன்மை வேண்டும்.
சரி சரி.
வாடா தம்பி, ஓடியா, நல்லா இருங்க. 3 முறை என்னைய பாருங்க. கர்மசாமிக்கு அதே கோயாமுத்தூர் எல்லை குழந்தை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? யார்ப்பா? யாருக்குடா குழந்தை? வாங்கடா தம்பி, வாங்க, கால் வந்துட்டு வா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா. ஐயா பக்கத்துல வா ஐயா. மருதமலைக்கு போயிருக்கீங்களாப்பா?
போயிட்டு வந்தேன்.
என்னைக்குடா போறீங்க?
போன ட்ரிப் இங்கே வந்துட்டு அப்புறம் போயிட்டு வந்தேன்.
முருகனை பார்த்து கும்பிட்டுட்டு வந்தீங்களா? உன்ன மாதிரி அழகான ஒரு பிள்ளை பிறக்கணும், உன் பேர் வைக்கணும் ஐயான்னு சொன்னீங்களா? காலில் விழுட்டு வாங்க என் செல்ல மக்களே. தைப்பூச திருநாளுக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆண்மகனாக பிறப்பான். சரவணகுமார் என்று பெயர் வைக்க வேண்டும். அவன் எதிர்காலத்தில் என்ஜினியராக இருப்பான். வெளிநாட்டுக்கு சென்று சம்பாத்தியங்கள் செய்வான். அப்பொழுது உன்னுடைய உடல்நிலையிலே ஒரு பக்கத்து கால் நரம்பில் பாதிக்கப்பட்டு நடக்கிறதுக்கு வழியாக இருப்பாய். அதை நானே குணமாக்கி உனக்கு தருவேன். அதற்கு முன்னால புதிய வீடு ஒன்று கட்டுவாய். இந்தா செல்வாக்கோடு இரு.
இந்தா மகளே, இந்த கனியை இன்று இரவே சாப்பிடு, மகிழ்ச்சி அடைவாய், புண்ணியமும் அடைவாய். இந்தாப்பா, பணம் வேணும்னு கேட்க மாட்டியாடா? வேணும் சொல்லு. இந்தா வச்சுக்கா, புண்ணியம் பெருப்போம். கருப்பசாமிக்கு சாமி, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் கருப்பசாமி ஐயா அப்படின்னு கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் கேட்க வந்திருக்கிறாங்க. யாரப்பா அது? கல்யாணம் முடித்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உள்ள பிரச்சனையை கேட்டு வந்தது யாரு? நீங்க தானே? யாரை கட்டி கொடுத்துருக்கிறீள்? கால் வந்துட்டு வாங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. என்னப்பா வேணும்?
ஒன்றும் இல்லைங்க, ஆகாத பையன் கூட போயிருக்கிறேன். அது வீட்டுக்கு வரணும்.
இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கலகமிட்டு கூட்டு வரணுமா, கருப்பசாமியை கூட்டு வரணுமா?
கருப்பசாமியை கூட்டிட்டு
எடுத்த உடனே கலகம்னு சொன்னீங்க. சரி, ரெண்டு பேரும் வந்தா ஏற்றுக்கிடுவீங்களா?
வேண்டாம் சாமி.
பையன் முறை.
அப்படியா? அவளுக்கு அவன் தானே நல்லா இருக்கான்.
வேண்டான்னு சொல்றாங்க. ஜாதகம் பார்த்ததுல மூல நட்சத்திரம் இருக்குது, அந்த பையன் ஆகாதவன்.
அந்த ஜாதகம் உண்மையா இருந்தா அவன் கூட போயிருக்கவே கூடாதே. விதி விளையாடி விட்டது, விதி விளையாடி விட்டது. கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடி உட்காருங்க. கார்த்திகை 30 வரை பொறுமையா இருங்க, பக்குவப்படுத்தி எல்லாம் வெற்றியாக்கி தானே. என்ன நல்லா இருங்க. உன் பிள்ளை இருதார யோகம் உள்ள பிள்ளை, கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் அவளுக்கு உண்டு. போயிட்டு அது உங்கள் மூலமாகவே உண்டு. தகப்பனும் பிள்ளையும் கோயம்புத்தூர். என்ன? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா, நீ மட்டும். நீங்கள் உட்காருங்க. எங்கே அவள் என்றே மனம் தேடுதே ஆவலாய் ஓடிவா. உனக்கு களத்திர தோஷம் இருக்கு. களத்திர தோஷம்னா என்னது? களத்திர தோஷம். களம்னா என்னன்னா வாழ்க்கை. வாழ்க்கையை திறன்பட நடத்துவதில் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க தாலியை களத்திர தோஷம்பாங்க. அப்படி இல்லை, அது வாழ்க்கையை திறம்பட நடத்துகிற தோஷம். ஒரு மனைவி வந்துட்டானா அந்த வீடே நாலு துண்டா போயிடும். தாப்பனையும் பிரிச்சுருவா, கூட பிறந்தனையும் பிரிச்சுருவான், நங்க நாத்தனாரையும் பிரிச்சுருவான். அவன் மட்டும்தான் ஈன்னு இருப்பான். அதுக்கு பேர் தான் களத்திர தோஷம். எப்படி இருப்பா?
ஈன்னு இருப்பான். அந்த தோஷம் உனக்கு இருக்கு. இன்னைக்கு உங்க அப்பா உன்னை பாதத்தோட கூப்பிட்டு வரான். நீ கல்யாணம் முடிச்ச உடனே நீ தான் அவனை கூப்பிட்டாலும் அவன் வர மாட்டான், அவன் கூப்பிட்டாலும் நீ வர மாட்டேன். அந்த மனைவியினுடைய யோகம் அப்படி. புரியுதா? அந்த நிலைகளை மாற்றி புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரதுக்கு உனக்கு நல்ல காலம் வந்துருச்சு. இப்போ இந்த துலாமில் நல்ல கிரகம் குடியேறக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதனால சஷ்டிக்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை நிலையானதாக இருக்கும், புனிதமானதாக அமையும்.
சாமி, நான் கலப்பட தோஷத்துக்கு இப்போ இது சாமி, ஒய்ஃபு இறந்துட்டாங்க சாமி.
நிவாரணத்தில் வெற்றி உண்டு. யாருடைய
என்னோடய ஒய்ஃபு அது இறந்தது என்ன இயற்கையான இதா இல்லை வேறு எதான்னு தெரியல.
கேட்கறதுனால என்ன பலன் விளைய போகிறது?
திடீர்னு இறந்துட்டாங்க. எனக்கு அது ஒரு குழப்பமா இருக்குது.
அது கொஞ்சம் மாசற்ற மாந்திரிகத்தால் உருவான பிரச்சனைகள்.
அதான் சாமி.
அதெல்லாம் நம்ம மாற்றிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, thanks.
அந்த காலத்தில் சொல்லியிருக்கான், சாகும் வரை விடமாட்டான் வைத்தியம், செத்தாலும் விடமாட்டான் சோசியம்னு.
Okay,
உங்களை மாதிரி ஆளை வச்சு தான் அது நடக்கு. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
thanks sir.
கருப்பசாமிக்கு கோயம்புத்தூர் எல்லை. என்னுடைய வாழ்க்கையில் பிரிவும் பிரச்சனையும் இருக்கு, அதை செம்மையாக்கி தாங்கன்னு கேட்டு வந்தது யாரு? என்னம்மா பிரிவும் பிரச்சனையும் இருக்கு?
பண்ணலாம்.
யாருக்கெல்லாம்?
தம்பி கல்யாணம் ஆகி தனி குடித்தனம் போகணும்னு தனியா இருக்காவ.
காலில் வந்துட்டுவாங்க. 14 ஆண்டுகள் வனவாசம் போனார் ஸ்ரீராமர். பல மாதங்கள் சீதாதேவியை பிரிந்து சிறை தண்டனை பெற்றது போல வேதனை அடைந்தார். அதற்கு பின்பும் கணவன் மனைவியும் ஒன்றிணைந்து உலகமே கும்பிடக்கூடிய அடையாள சின்னமாக இன்று வீட்டிருக்கிறார்கள். உண்மையா? பிரிவெல்லாம் பிரிவுமல்ல, இணைப்பெல்லாம் இணைப்பும் அல்ல. விதி மாறிவிட்டால் விபரீதமெல்லாம் தானாக பறந்துவிடும். தனி குடித்தனம் போகவில்லை என்றால் கிரகப்படி ஒருத்தருடைய உடம்புக்கு பிரச்சனை வரும். உடன்பிறப்பு அல்லது பெற்றோர்கள். ஏனென்றால் அடுத்த வாரிசு பிறக்கக்கூடிய சூழ்நிலை வருகிற பொழுது அந்த வாரிசுக்கு உண்மையான 2 தலைமுறைகளுக்கு முன்னால் உள்ளவர்களுடைய ஆரோக்கியத்துக்கு கண்டம் உண்டு என்பது இவனுடைய அம்சம். புரியுதா? அதனால தனி குடித்தனமே மேலானது. அது கிரகங்கள் படுத்துகின்ற ஒரு விதிக்கு இவன் பொண்டாட்டிய குற்றவாளின்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல மகளே. அதனால மிகவும் தன்மையோடு தர்மத்தோடு இவர்களை இனிமையாக தனிமையாக வாழ வைப்பதே மேலானது. கால் வந்துட்டு வாங்க. வேற என்னப்பா வேணும்? அவன் மனத்தை பக்குவப்படுத்தி ஒருங்கிணைந்து கொண்டு வரேன். தை மாதத்திலிருந்து தனி குடித்தனமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதை மீறி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா என்கிட்ட எந்த வரமும் கேட்க வர வேண்டாம். உங்கள் கற்பனைப்படியே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வேற என்ன வேணும்?
கூட்டு குடும்பமாக வாழணும் சார்.
அப்படி நினைக்கிற எல்லா வல்ல கருப்பசுவாமிக்கு நடக்க போறதை நான் சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கணும். உன் சகோதரி, உன் பெற்றோர்கள் இவர்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு வழியை நான் சொல்லிட்டேன். அதுவே நடக்கும், வெற்றியும் கிடைக்கும். வாங்க. கூட்டு குடும்பம் என்பது உள்ளத்தால் தானே தவிர உருவத்தால் அல்ல என்பதை புரிந்து கொள், வெற்றி கிடைக்கும். கருப்பசாமிக்கு அரசன் பெண்ணடியா கணவன் மனைவியா வந்திருப்பது யாரு? கோயாமுத்தூர் மீசக்கார அண்ணன், ரோசக்கார மண்ணே. காலன்ட்டு வாங்க. கண்கள் காணும் கனவினிலே உன் முகம் இருக்கும். என்னென்ன வேணும்?
கடை போட்டுருந்தோம்.
டிஃபன் கடை போட்டிருந்தேன் சாமி. அது தடங்கலாகி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு சாமி.
அந்த டிஃபன் கடை போட்டிருந்த இடத்துல ஒரு ஓடை இருக்க, எந்த இடம் அது?
ஆர்எஸ் பரம்.
அப்படியா? கண்ணை முடுங்க, இடத்த மாற்றலாமான்னு பார்ப்போமா? மாற்றி தந்தா போதுமா? அதே இடத்துல போடணுமா?
லைசன்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி 10,000 ரூபா ஏமாற்றிட்டு போயிட்டாங்க.
அது கிடைக்கவே செய்யாதக்கா, 10,000 கிடைக்காது. லைசன்ஸ் வாங்கி தரேனா? கண்ணை முடிக்கா. அப்படியா? இந்த மாதம் 20ஆம் தேதி கடைக்கு உரிமையும் கிடைக்கும், புனிதமான இடமும் அமையும், விசாலமாக நடத்தி தரேன்.
சாமி உள்ள கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு.
என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளையை திருத்தி கொடுக்கணும் சாமி.
பக்கத்தில் வாங்க.
பொண்ணு கொஞ்சம்
நீங்கள் சொல்லதுக்கு முழுங்குறேன்.
இல்லை சாமி, பொண்ணுக்கு கொஞ்சம் பிரச்சனை கட்டி கொடுத்தோம்.
பொண்ணுக்கு மருமகனை திருத்தி வாழ வைக்க.
நான் வந்து ஒரு பாட்டு பாடிட்டேன், புரியுதா? கட்டி கொடுத்த இடத்துல அவனுடைய மனநிலைகள் சரியில்லை. அவன் ஒற்றுமையாக வாழக்கூடிய நிலைகளில் அவன் குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு பிரத்தியாருடைய சொல்ல கேட்டு உன் பிள்ளைய துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் சார்,
அவன் மண்டையை திருத்தி தந்தா போதுங்களா? இந்தா வெற்றி ஆக்கி தரேன்.
போதுங்க சாமி. ரொம்ப சந்தோஷம் கருப்பா.
நல்லா இருக்காருப்பா, போயிட்டு வா என் செல்லம். வயிறு நிறைய சாப்பிடுங்க, போங்க.